ಆನಂದತೀರ್ಥವರದೆ ದಾನವಾರಣ್ಯ ಪಾವಕೆ ಜ್ಞಾನದಾಯಿನಿ ಸರ್ವೇಶೇ ಶ್ರೀನಿವಾಸೇ ಸ್ತುಮೇ ಮನಃ. ಶ್ರೀವೆಂಕಟೇಶಂ ಲಕ್ಷ್ಮೀಶಂ ಅನಿಷ್ವಗ್ನಂ ಅಭೀಶ್ವದಂ ಚತುರ್ಮುಖೇರತನಯಂ ಶ್ರೀನಿವಾಸಂ ಭಜೇ ನಿಶಂ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற அந்த சீரீஸில் இது நூற்றி நா நூற்றி நாற்பத்தி ஏழாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு எல்லா விதமான பாட்டுகளும் பார்த்துட்டு ஒரு சீரீஸ் மாதிரி பார்க்காம ஒரு ரேண்டமாக எல்லா பாடல்களையும் எடுத்து பாட்டு கொண்டு வருகிறோம். யார் யார் பாடி பாடி கொடுக்கிறார்களோ அவர்களுடைய பாடல்களை எடுத்துக்கொண்டு அதற்கான அர்த்தங்களை கூறிக்கொண்டு வருகிறோம். நல்ல நல்ல பாடலாக தேர்ந்தெடுத்து போட்டு கொண்டு வருகிறோம். அந்த வகையில் என்ன பண்ணுறோன்னா, கல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. கல்லூர்னு சொல்லிட்டு ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்டில் மான்வி தாலுக்காவில் ஒரு ஊர் இருக்குது, கல்லூர்னு பேர். அந்த ஊரில் வந்து லட்சுமிகாந்த் ஆச்சார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, எப்பவுமே ரெகுலராக கொல்லாபுரம் போய் மகாதேவ இவரை வந்து மகாலட்சுமி தரிசனம் பண்ணிட்டு வருவார். அதாவது நவராத்திரியில் அஷ்டமி அன்னைக்கு அங்கே இருப்பார். கண்டிப்பாக இருந்து அன்றைக்கி வந்து அம்மனுக்கு வந்து சந்தன காப்பு செய்வார் அவர். ஸோ அவர் எப்பவுமே வருஷா வருஷம் அதை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனால் என்னாச்சு, நாளடைவில் அவர் ரொம்ப வயசாகிடுச்சு. அவர் கல்லூர் எங்கே இருக்குது, கொல்லூர் எங்கே இருக்குது, ரொம்ப ரொம்ப தூரம் அது. ஸோ அவரால் ட்ராவல் பண்ண முடியாது. இது இந்த கிட்டத்தட்ட இந்த கதை நடந்து ஒரு நானூறு வருடங்கள் ஆயிருன்னு வச்சுங்களேன். நானூறு நானூற்றி ஐம்பது வருடங்கள் ஆகிவிட்டன. லட்சுமிகாந்த் ஆச்சார்னு பேர் அவர் பேர். அவர் போய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். அவருக்கு வயசு ஜாஸ்தி ஆகிடுச்சு, அவரால் ட்ராவல் பண்ண முடியல. ஒன்றும் பண்ணப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மனை நினைத்து அழுகிறார். அப்போ அம்மா சொல்கிறாங்க, இத்தனை வருஷம் நீ வந்து என்னை பார்த்தல, நான் வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கனவுல வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த கனவுல இது மாதிரி கனவுல வந்தோடனே, நீ தானே என்ன இத்தனை வருஷம் வந்து பார்த்துருந்தா, உன்னை நான் வந்து பார்க்குறேன் இந்த வருஷம் அப்படின்னு அம்மன் சொல்கிற மாதிரி ஒரு கனவு அவருக்கு. அவருக்கு ஒன்றும் புரியல, ஆனால் விட்டுட்டாரு. அதை பற்றியே நினைத்து கொண்டே இருக்கிறார். அந்த நவராத்திரி அஷ்டமியும் வருகிறது. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சந்தனத்தை தேய்க்கிறார். சந்தனை காப்பு செய்வதற்காக சந்தனத்தை தேய்க்க சந்தனத்தெல்லாம் அரைச்சிட்டு அந்த கல்லை கழுவுறாரு. பார்த்தா அதில் அந்த கொல்லூர் மகாலட்சுமியோட மூர்த்தி அப்படியே இறங்கியிருக்கு. அந்த சாணா கல்லும்பாங்க, கன்னடத்தில் சாணா கல்லும்பாங்க. அந்த சந்தனம் உரைக்கிற கல் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த தேவியின் திருவுருவம் அப்படியே இறங்கியிருக்கு. அவர் மிகவும் மகிழ்ந்து விடுகிறார். ஸோ நான் தான் அங்கே போய் தேவியை பார்க்கணுன்னே கிடையாது, மகாலட்சுமியை பார்க்கணுன்னு கிடையாது, அந்த அம்மாவே இப்போ என்னை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கான்னு கனவுல சொன்னது படிச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை அங்கே கல்லூரியிலேயே அவருடைய வீட்டிலேயே பிரதிஷ்டை செய்து பூஜை செய்கிறார். அப்போது அந்த ஊரில் ஒரு விவசாயிக்கு என்ன ஆகுதுன்னா, உழும் பொழுது நிலத்துல சாலி கிராமத்தால் செய்யப்பட்ட ஒரு வெங்கட்ரமணனுடைய சிலை கிடைக்கிறது. அதை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குறாரு. ஒரு ஊரில் பெரிய இவர்கிட்ட தான் பெரிய பக்திமான் பண்டிதருங்கிறனால அவர் என்ன சொல்றாரு, ஆஹா லட்சுமி தேவிக்கு வந்து துணை கிடைத்ததுன்னு சொல்லி பக்கத்துலேயே அந்த வெங்கட்ரமணனையும் எடுத்துகிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு. பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிட்டு வராரு. ஸோ அவருடைய வம்சாவளிகள் இன்றும் கல்லூரில் பூஜை செய்து கொண்டு வருகிறார்கள். நீங்களும் இப்பொழுது ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்ட் போனீங்கன்னா மான்வி பக்கத்தில், மான்விலேருந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது அந்த கோயில். அங்கே இந்த கல்லூர் மகாலட்சுமி கோயில் இருக்கிறது. அங்கே யாராக்கா வேண்டுதல் வேணும்னாக்கா வேண்டிக்கிட்டு க தேங்காய் கட்டு வர பழக்கம் இருக்குது. மேலே தேங்காயை கட்டிட்டு வந்தாங்கன்னாக்கா அவருடைய வேண்டுதல் நிறைவேறும் போது திரும்பி மீண்டும் போய் அந்த தேங்காயை கட்டி அவிழ்த்து விட்டு வந்து விடுவார்கள். ஸோ அது மாதிரி ஒரு பழக்கம் இருக்கிறது. நிறைய பேர் போகிறாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம், ரொம்ப சக்தி வாய்ந்த திருத்தலம் அது. நவராத்திரி வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் கூட. இங்கே விஜயதாசர் வந்திருக்காரு, எல்லா தாசர்களும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ ஒரு முக்கியமான ஊர். நம்ம இன்னும் சொல்லப்போனால் சுப்பனாச்சார் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து அங்கிதம் கிடைத்த ஊர் இதுதான். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஊரில் இருக்கிற மகாலட்சுமியை போற்றி அங்கே ஒரு தாசர் பாடுறார், ஒரு பாட்டு பாடுறார். அதாவது ஜாலிஹல் ஸ்ரீனிவாசாச்சாரியான்னு ஒருத்தர், இப்போ தான் எழுபதுகளிலே வாழ்ந்தவர். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எண்பதுகளிலே வாழ்ந்தவர். ஒரு மிகப்பெரிய பிரவச்சனம் செய்யக்கூடியவர். இந்த சப்தாகின்னு சொல்லுவாங்க இல்லையா, பாகவத சப்தாகின்னு சொல்லுவாங்க, அதை அடிக்கடி செய்து கூடியவர். ரொம்ப அருமையாக பாகவதம் சொல்லுவார். அவர் பாகவதம் சொல்லுவாருன்னா எல்லாம் மயங்கி போய் கேட்பாங்களாம், அவ்வளோ பாகம் அருமையாக பாகவதம் சொல்லக்கூடியவர். அதே மாதிரி மத்துவ மத சித்தாந்தத்திலே மிகவும் பிரசித்தி பெற்றவராக விளங்கி கண்டன நூல்களை நிறைய எழுதியிருக்கிறார். மாயாவாதத்தை கண்டித்து நிறைய கண்டன நூல்களை எழுதியிருக்கிறார். அந்த ஸ்ரீனிவாச ஆச்சாரியார் தான் என்ன பண்ணுறார், ஒரு முறை கல்லூருக்கு செல்கிறார். கல்லூருக்கு செல்லும்பொழுது அங்கே அந்த தேவியை பார்த்து அந்த பாட்டை பாடுறாரு. இந்த பாடலை இயற்றுகிறார். இந்த பாடலுக்கு வந்து மாதவகுடின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இசையமைத்து இதை ஒரு ஆல்பமாக வெளியிட்டார். ஸோ இது ஒரு அருமையான பாடல். இது வந்து ராய்ச்சூர், அப்புறம் வந்து ஹூப்ளி, தார்வாட், ஹைதராபாத், அப்புறம் அந்த இடத்துலலாம் மகா இந்த பஜனை மண்டலிகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே ரொம்ப பிரசித்தியாக பாடப்பட்ட ஒரு பாடல். இப்போ வருகிறது வந்து நமக்கு வந்து அக்ஷய திருதியை வருகிறது. ஸோ அந்த அக்ஷய திருதியை முன்னிட்டு ஒரு லட்சுமியோடைய பாட்டை போடுவோம் அப்படிங்கிறதுனால இந்த பாட்டை தேர்ந்தெடுத்திருக்கோம். கல்லூர் மகாலட்சுமியோட பாட்டை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். இந்த பாடலை திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். நம்மளுக்கு தெரிந்தவர் தான், நம்மளுடைய முக்கியமான பாடகிகளே ஒருவர் அவர். அவர் இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடக்கூடிய இந்த பாடலை கேட்போம். இந்த பாடலை கேட்ட பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடக்கூடிய பாடலை கேட்போம்.
काये श्रीकमलालये कल्लूरनिलये काये श्रीकमलालये कल्लूरनिलये काये श्रीकमलालये कल्लूरनिलये काये श्रीकमलालये ಕಲ್ಲೂರ ನಿಲಯೇ ಕಾಯೆ ಕಮಲ ನಿವಾಸ ರಸಿಕಳೆ ಮಾಯೆಯಿಂದಲೇ ಜಗವನಾಳುವ ತಾಯೆ ನಿನ್ನ ಕೃಪಾ ಕಟಾಕ್ಷದ ಛಾಯೆಯನು ಎನ್ನಲ್ಲಿ ತೋರಿ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ ಕಲ್ಲೂರ ನಿಲಯೇ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ. ನೊಂದಿರುವೆ ಸಂಸಾರದಿ ಸತಿಸುತರ ಸಂದಣಿಯಿಂದ ಬೆಂದೆನು ಮನದಿ. ಮಂದರಧರ ನರ್ಧಾಂಗಿ ಬಂದಿಹೆನು ನಿನ್ನಲಿ ಇಂದು ಅತಿ ದೈನ್ಯದಲ್ಲಿ. ಕಂದನೆಂದು ತಿಳಿದು ಎನ್ನನು ಮುಂದೆ ಬಾಬಾ ಎಂದು ಕರೆಯುತ್ತ ಬೆಂದ ಹೃದಯಕ್ಕೆ ಅಮೃತ ರಸವನು ಸಂಧಿಸೈ ಕಂದರ್ಪ ಮಾತೆ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ ಕಲ್ಲೂರ ನಿಲಯೇ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ. ಶ್ರುತಿತತಿಗಳು ನಿನ್ನನ್ನು ಬಗೆ ಬಗೆಯಿಂದಲೇ ಸ್ತುತಿಸುತ್ತಲಿರುತ್ತಿಹವು. ಮತಿಹೀನನಾದ ನಾನು ಸ್ತುತಿಸಲರಿಯೇ ಪೋತ ವಿಶ್ವಂಬರಿಗೆ ಭವಾಬ್ಧಿತರಿಯೇ ವಿತತ ಮಹಿಮನ ವಕ್ಷಸ್ಥಳದೊಳು ಸತತ ವಾಸಿಪ ಭಾಗ್ಯವಂತಳೆ ಚತುರವದನನ ಮಾತೆ ರೇವತಿ ತತಿನು ತಳಿ ಮೃಗ ಶ್ಯಾಮಲೋಚನೆ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ ಕಲ್ಲೂರ ನಿಲಯೇ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ. ಶ್ರೀ ಭೂದುರ್ಗಾರೂಪಿಣಿ ಅಂಭ್ರಣಿ ಭಾಸ್ಕರ ಶೋಭೆ ಕಮಲ ಧಾರಿಣಿ ಆಭಾಸಿತಾಲಂಕಾರೇ ಸೌಭಾಗ್ಯನಿಧಿ ದೇವಿ ದುರ್ಜನಹಾರಿಣಿ ಕೋಕಿಲವಾಣಿ ನಾಭಿಜನ್ಮಕಬೋಧವಿತ್ತ ಪ್ರಭಾವ ಶ್ರೀಹಯವದನ ವ್ಯಾಸನ ಶೋಭಿಸುವ ಮೂರ್ತಿಯನು ಮನದಿ ವಿಭಾಸಿ ಸೈಷಾಣಾಶ್ಮಬಿಂಬಿತೆ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ ಕಲ್ಲೂರ ನಿಲಯೇ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ ಕಲ್ಲೂರ ನಿಲಯೇ ಕಾಯೆ ಕಮಲ ನಿವಾಸ ರಸಿಕಳೆ ಮಾಯೆಯಿಂದಲೇ ಜಗವನಾಳುವ ತಾಯೆ ನಿನ್ನ ಕೃಪಾ ಕಟಾಕ್ಷದ ಛಾಯೆಯನು ಎನ್ನಲ್ಲಿ ತೋರೆ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ ಕಲ್ಲೂರ ನಿಲಯೇ ಕಾಯೇ ಶ್ರೀ ಕಮಲಾಲಯೇ ಕಲ್ಲೂರ ನಿಲಯೇ.
ஸோ எப்பொழுதும் போல நம்முடைய சுத்தி விஷால் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையான இனிமையான குரலால் மிக அழகாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுதலையும் நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போலவே மீண்டும் மீண்டும் அவர் நமக்கு பாடி கொடுக்க வேண்டும் என்றும் நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் சொன்ன உடனே பாடி கொடுத்துருவாங்க. இந்த பாட்டு வேணும் மேடம் அப்படின்னு சொன்னோம்னா உடனே பாடி கொடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப இதாக ஸ்ரத்தையாக பண்ணக்கூடியவர்கள். அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுதல்கள். இப்போ பாட்டுடைய பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். காயே கமலாலயே கல்லூர நிலையே காயே கமலாலயே, கமலத்தையே ஆலயமாக கொண்டு அந்த தாமரை பூவிலே வசிப்பவளே, கல்லூர கல்லூரில் வசித்து கொண்டிருப்பவளே, என்னை காப்பாற்றுவாயம்மா அப்படின்னு கேட்குறாரு. காயே கமல நிவாச ரசிகளே மாயದಿಂದಲಿ ಜಗವನಾಳುವ ತಾಯೇ ನಿನ್ನ ಕೃಪಕಟಾಕ್ಷದ ಛಾಯೆಯನ್ನು ಎನ್ನಲ್ಲಿ ತೋರೆ. இந்த மாயையினாலே ரசிகளே, அருமையான ரசிகளே, நீ என்ன பண்ற? இந்த ஜெகத்தை உன்னுடைய மாயையினால் இந்த ஜெகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறாய். இந்த உலகையே உன்னுடைய மாயத்தினால் நீ ஆண்டு கொண்டிருக்கிறாய். நீ எனக்கு என்ன பண்ணணும்? உன்னுடைய கிருபா கடாட்சத்துடைய நிழலை மட்டும் எனக்கு நீ நீ எனக்கு கிருபா கடாட்சம் செய்யணும்னு கூட, அது நிழலை எனக்கு காமிச்சா கூட போதுமா, நான் பழிச்சிக்குவேன். கிருபா கடாட்சத சாயன்னு என்னல்லி தோரே, அதோடைய நிழலை எனக்கு காண்பியம்மா, அது போதும், நான் வந்து பழிச்சிக்குவேன் அப்படின்றார். அதுதான் இந்த பாடலுடைய அனுபல்லவியோட அர்த்தம். பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். இது மோஸ்ட்லி வருணை செய்து அம்மனை வேண்டுவது தான். இந்த பாடலை நீங்கள் வந்து இந்த அக்ஷய திதி என்று வீட்டில் நிச்சயமாக பயிற்சி செய்து பாடுங்கள், உங்களுக்கு எல்லா சிறப்பும் கிடைக்கும். நொந்திருವೆ ಸಂಸಾರದಿ ಸತಿಸುತರ ಸಂತನಿಯಿಂದ ಬೆಂದನು ಮನದಿ ಮಂದರಧರನ ಅರ್ಧಾಂಗಿ ಬಂದೆನು ನಿನ್ನಲ್ಲಿ ಇಂದು ಅಧಿದೈನ್ಯದಲ್ಲಿ ಕಂದನೆಂದೇ ತಿಳಿದು ಎನ್ನನು ಮುಂದೆ ಬಾಬಾ ಎಂದು ಕರೆಯುತ್ತಾ ಬೆಂದ ಹೃದಯಕ್ಕೆ ಅಮೃತ ರಸವನ್ನು ಸಂಧಿಸೈ கந்தர்ப்ப மாதே. இது நம்ம ஒரு லைன் பை லைனாக பாட்டுறோம், அது ரொம்ப இதாக தான் போ பாட்டு, லைன் பை லைன் பார்த்துட்டு போவோம். நொந்திருவே சம்சாரதி சதிசுதர சந்தனிಯಿಂದ, இந்த சம்சாரத்து சா சாகரத்திலே மூழ்கி மனைவி மக்கள் அப்படிங்கிற இந்த சமுதாயத்திலே நான் மாட்டிக்கொண்டு நொந்து போயிருக்கிறேன் அம்மா.
வெந்தனு மனதி, என்னுடைய மனதால் நான் வெந்து போயிருக்கிறேன், என் மனம் வந்து வெந்து போயிருக்கிற இந்த கஷ்டத்தினாலே. மந்திரதரன் அர்த்தாங்கி, அந்த மந்திரதர மலையை தாங்கியிருப்பனுடைய அர்த்தாங்கியே மனைவியே, வந்தேனு நின்னல்லி இந்து அதி தைன்யதலி, இன்னைக்கு நான் எப்படி வந்திருக்கேன் உங்ககிட்ட, மிகவும் வினயத்துடன் மிகவும் பவ்யத்துடன் உன்னிடை வந்து நான் வேண்டிக் கொள்கிறேன். கந்தனெந்து திழுது என்னன்னு முந்தே பாபா என்று கரையுத்தா, என்னை ஒரு குழந்தையாக பாவித்து, உன்னுடைய குழந்தையாக பாவித்து முன்ன வாப்பா முன்ன வாப்பான்னு அழைத்து, வெந்த ஹிருதயக்க, என்னுடைய இந்த வெந்த ஹிருதயம் இருக்கிறதுல இந்த வெந்த ஹிருதயத்திற்கு அமிர்த ரசமனு சந்திசை, இந்த அமிர்த சந்த அமிர்த ரசத்தை கொடுப்பாயாக கந்தர்ப்பனுடைய தாயே, இந்த மன்மதனுடைய தாயே, ருக்மிணியின் மகன் தானே மன்மதன், அதனால ருக்மிணியின் மகனை மகனங்கிறதுனால கந்தர்ப்பனின் மாதையே எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்குறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ஸ்ருதி ததிಗಳು ನಿನ್ನನು ಬಗೆ ಬಗೆಯಿಂದಲಿ ಸ್ತುತಿಸುತ್ತ ಲಿರುತ ರಿತಿಗಳು ಮದಿಸುತನಾದ ಮದಿಹೀನನಾದ ನಾನು ಸ್ತುತಿಸ ಸ್ತುತಿಸಲರಿಯೇ ಬೋಧ ವಿಶ್ವಾಂಬರಿಯೇ ಭವಾಪ್ತಿ ದರೆಯೇ ವಿತತ ಮಹಿಮನ ವಕ್ಷಸ್ಥಳದಲ್ಲಿ ಸತತ ವಾಸಿಪ ಭಾಗ್ಯವಂತಳೆ ಚತುರ ವದನನ ಮಾತೆ ದೇವತಾ ತರುಗಳಿಂದ ಮೃಗ ಶ್ಯಾಮ ನೇತ್ರಲೆ. இதுக்கு அர்த்தத்தை ஒன் பை ஒன் பார்ப்போம். ஸ்ருதி ததிகளும் நின்னனு ಬಗೆ ಬಗೆಯಿಂದಲಿ ಸ್ತುತಿಸಲಿರುತಿಗಳು, இந்த வேதங்களும் சாஸ்திரங்களும் உன்னை விதவிதமாக உன்னை வணங்கி கொண்டிருக்க, மதிஹீனநாத நானும் சுத்திரதடியே, புத்தி இல்லாத நான் எப்படி உன்னை சுதிப்பதென்று அறியாதவன். போத விஸ்வாம்பரியே பவாப்தி தரியே, இந்த விஸ்வாம்பரமூர்த்தியான அந்த ஸ்ரீஹரியின் அர்த்தாங்கியே, இந்த பவாப்தியை, இந்த உலகத்தின் மாயையை அறுப்பவளே, தரியேன்னா அறுப்பவளே, பவாப்தி தரியே விதத மகிமன வக்ஷஸ்தலದಲ್ಲಿ சதத வாசிப பாக்யவந்தலே, ரொம்ப அகன்ற மகிமையை உடைய அந்த ஸ்ரீஹரியின் வக்ஷஸ்தலத்திலே எப்பொழுதுமே சதத எப்பொழுதுமே வாசமாகி கொண்டிருக்கின்ற பாக்கியமான பாக்கியம் செய்தவளே, சதுரவதனன மாதே, அந்த நான்முகனின் தாயே, தேவதா தனுதலி மிருக ஷாம நேத்திரலே, தேவதைகளால் துதிக்கப்படுகின்ற முருகனா அதாவது மான்னு சொல்லும், கரிய மானை போன்ற கரிய கண்களை உடையவளே என்னை காப்பாற்றம்மா அப்படின்னு சொல்லி வேண்டுகிறார். இதுதான் இந்த பாடலுடைய இந்த சரணத்துக்கு அர்த்தம். பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம்.
ஸ்ரீ பூ துர்க ரூபிணி அம்பரணி பாஸ்கர சோபே கமலதாரிணி பாபா சீதாலங்காரி சௌபாகிய நிதியே தேவி துர்ஜனதாரிணி கோகிலவாணி நாபி ஜன்மக போத விதத பிரபாவ ஸ்ரீ ஹயவதன வியாசன சோபிசுவ மூர்த்தி எனும் மனதி விபாசிசை ஷாஷா ஷானாஷ்ம பிம்பிதே. நிறைய சமஸ்கிருத வேர்டுகளை கொண்டு வந்திருக்கிறார் அவர். அவர் ஒரு சமஸ்கிருத வல்லுநர். அவர் ஸ்ரீ புர்கா ஸ்ரீ பூ துர்கா ரூபிணி, துர்கா ரூபை உடையவளே, துர்கையின் அம்சமாக இருப்பவளே, அம்பரணி லக்ஷ்மியே, பாஸ்கர சோபே அந்த சூரியனை போல சோபித்து கொண்டிருப்பவளே, பிரகாசத்தை உடையவளே, கமலதாரிணி கமலத்தை கையிலே வைத்து கொண்டிருப்பவளே, பாபா சீதாலங்காரி வாரம்மா அந்த குளிர்ச்சியான அலங்காரத்துடன் இருப்பவளே, சௌபாகிய நிதியே, தேவி துர்தன தாரிணி துர்ஜனங்களை அழிக்கக்கூடியவளே தேவியே, கோகிலவாணி அந்த குயிலை போன்ற குரலை உடையவளே, நாபி ஜன்மக போத வித்த பிரபாவ ஸ்ரீ ஹயவதன வியாசன சோபிசுவ மூர்த்தி எனும் மனதி விபாசிசை ஷானாஷ்ம பிம்பிதே. அதாவது இவருடைய அங்கிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹயவதன வியாசனா அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீ ஹயவதன வியாசனா அப்படிங்கிறது தான் இவருடைய அங்கிதம். நம்ம ஸ்ரீனிவாசாச்சார் இருக்கார் இல்லையா, ஜாலிஹல் ஸ்ரீனிவாசாச்சார், அவருடைய அங்கிதம் வந்து ஸ்ரீ ஹயவதன வியாசனா. அதை இங்கே கொண்டு வர்றார். என்ன சொல்றாரு? நாபி ஜன்மக போத வித்த பிரபாவ, தன்னுடைய நாபி கமலத்திலிருந்து மலரை உண்டாக்கி அதிலிருந்து மகனை பெற்றெடுத்த பிரபாவத்தை உடைய என்னுடைய இஷ்ட தெய்வமான ஸ்ரீ ஹயவதன வியாசனை சோபிசுவ மூர்த்தியனும் அந்த அந்த வியாசன் இருக்கிறான் இல்லையா, அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான், அவனுடைய நன்றாக சோபிக்க கொண்ட மூர்த்தியை மனதி வியா வியாபிசிசை என்னுடைய மனதிலே அலங்காரத்துடன் உட்கார வையம்மா, நீ எப்படிப்பட்டவள்? ஷானாம்ச பிம்பிதே, அந்த ஷானைக்கல்லிலே அந்த கல் சந்தன மரக்கல்லிலே பிம்பமாக வந்தவளே, அந்த அந்த ரூபத்தை அந்த ஸ்ரீஹரியின் ரூபத்தை என் மனதிலே அலங்காரத்துடன் உட்கார வையம்மா அப்படின்னு கேட்குறாரு. அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். ஸோ ஒரு அழகான லட்சுமி பாடலை நாம் இப்போ கேட்டோம். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த பாடலை பாடி ஸ்ரீ லட்சுமி அருளை பெறுவாமாக என்று கூறிக்கொண்டு நான் இந்த எபிசோடை இதுடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.